ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆதி சி ஆதி பாரதி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஆண்டாளை வந்து ஆண்டாளோட அத்தை வந்து சாமியை நல்லபடியாக பூஜை பண்ணி கும்பிட சொல்கிறாங்க. இருந்தாலும் பூஜையை வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே முடிச்சதும், என்னது ரெண்டு நிமிஷத்துல பூஜை முடிஞ்சிருச்சு, இங்கே பாரு எங்கள் ஊர் வழக்கப்படி நாங்கள் நிறைய பாட்டெல்லாம் பாடுவோம், எங்க பாட்டு பாடு அப்படின்னதும் ஆண்டாள் வந்து சூப்பராக பாடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. என்னடா ஆண்டாள் இவ்வளோ அழகா பாடுறாங்கன்னு பார்த்தா காதுல வந்து ஹெட்போன் மாட்டிக்கிறாங்க. இந்த பக்கம் எல்லாத்தையுமே நம்ம பவித்ரா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சரி நல்லா பாடி முடிச்சுட்டு அடுத்தது என்ன சமையல் வேலை தான் அப்படிங்கிறது. எனது சமையல் வேலையா? ஆமா இன்னைக்கு நீ சமைச்சு ஆகணும் வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டாள் வந்து சமையல் கட்டு பக்கமா கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாரதாமாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தர்மலிங்கம் வந்து சாரதாமாவை ஏட்டி விட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இப்போ பாரதி வந்து ஆதியாவை கைக்குள்ள போட்டு முழு சொத்தையும் அவ பேர்லயும் அவ குழந்தை பேர்லயும் எழுதி வைக்கிறதுக்கு தான் இப்படி திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்கா, நீங்க தான் அடுத்த முடிவு எடுக்கணும் அப்படின்னு எட்டி விட்டுருப்பாங்க. இதனால நம்ம பாரதி தமிழ் இல்லாத டைம்ல என்ன பண்றாங்கன்னா அவங்க ஃபாரின் போறதுக்காக போட்டு வச்சு டிக்கெட், அது மட்டும் இல்லாம வெளியில போக விடாம தடுக்கிறதுக்காக சாவி, அதை வந்து சாவியை வந்து மறைச்சு வச்சுட்டு நேரா அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து கிழிச்சு போட்டுடுறாங்க. அப்படின்னு பார்த்து பாரதி வந்ததும் அங்க எங்க பார்த்துட்டு நம்ம ஆதி பாரதி போட்டோ வந்து ரசிக்கிற மாதிரி அந்த இடத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம பாரதி வந்ததும் உடனே போட்டோ பார்க்குற மாதிரி நடிக்கிறத வந்து நம்ம பாரதி கவனிச்சிடுறாங்க. ஆமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சும்மாதான் அப்படின்னு சமாளிச்சுட்டு சாரதாமா அங்க இருந்து போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து நேரா அவங்க ஒருத்தங்க வராங்க. வந்து ஏமா அந்த டிக்கெட்டை கொடுங்க, உங்களுக்கு நாங்க ஷிப் புக் பண்ணணும் அப்படி ஏதோ ஒண்ணு சொல்லி வந்ததும் இருங்க வாரம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி பாக்குறாங்க. பார்த்தா அதை எங்க தேடியும் காணும் சார், நான் நாளைக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னதும் அந்த ஆளும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. உடனே எல்லா இடமும் தேடிட்டு இருக்காங்க. அப்பதான் சாரதா அம்மாவோட நினைவு வருது. பார்த்தா அந்த டாக்குமெண்ட் வந்து கிழிஞ்சு கிடக்கு. இதை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க பாரதி. இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், இவங்க தான் திருதிருன்னு முழிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னுட்டு, இங்க பாருங்க இது எல்லாத்தையும் நீங்க தானே பண்ணீங்க அப்படின்னு கேட்டதும், இங்க பாரு நான் பண்ணதை நீ உன் கண்ணால பாத்தியா அப்படின்னு சாரதாமா கேக்குறாங்க. இங்க பாருங்க இந்த வீட்டுல உங்களை தவிர வேற யாருமே இல்ல, அப்படி சந்தேகப்படுற அளவுக்கு நடந்ததும் நீங்க தான், கண்டிப்பா இந்த வேலைய நீங்க தான் பாத்திருக்கீங்க, எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு பாரதி வந்து கேட்டதும், ஆமா நீங்க என் புள்ளைய பிரிச்சுட்டு போவீங்க, அதை பார்த்துட்டுனா சும்மா இருக்கணுமா அப்படின்னு சாரதாமா வந்து டென்ஷன் ஆனதும், இங்க பாருங்க நீங்க ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னடி இப்படியே அழைச்சிட்டு போய் சொத்து முழுக்க வந்து ஆட்டை போடலான்னு பாக்குறியா, நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தெல்லாம் நீ ஆட்டையை போடுறதுக்கு தானே அப்படின்னதும், நீங்க ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கீங்க, சே இப்பதான் புரியுது உங்க உண்மையான குணம் அப்படின்னு பாரதி வெளுத்து எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க.
அது மட்டும் இல்லாம இனிமேல் எங்க விஷயத்துல தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு பாரதி அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் ஆண்டாள் ஒரு வழியா சம சமைச்சு முடிச்சதும் எல்லாரும் சாப்பிட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காரம் இருக்கு. இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணி வச்சிருக்கடி இதெல்லாம் அப்படித்தான்ங்கிற மாதிரி ஆண்டாள் சொன்னதும் பவித்ரா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாரதம்மா வந்து பாரதி பேசின எல்லா விஷயத்தையும் கண்டிப்பா வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவங்க இன்னும் வந்து ஏத்தி விட்டுட்டு இருப்பாங்க. இங்க பாருங்கம்மா, பாத்தீங்களா, இவ்வளவு காலமா எதிர்த்து பேசாத பாரதி இன்னைக்கு உங்களை எதிர்த்து பேசிருக்கானா கண்டிப்பா எல்லாமே சொத்து தான், சொத்து இல்லாம போயிடுங்கிற பயத்துலதான் அவ எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா. இங்க பாருங்கம்மா, நான் ஒண்ணு சொல்ற தப்பா நினைக்க வேணாம். ஆதி ஆதி வந்து எப்போ பாரதி கிட்ட இருந்து விலகி போறானோ அப்பதான் உங்க வாழ்க்கையில விளக்கரியும் அப்படின்னு கண்டிப்பா நம்ம ஆதி பாரதியை பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டு கொடுக்கலாம். வாங்க வெயிட் பண்ணி.